நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் திருச்செங்கோடு பங்களா தெருவில் இருக்கக்கூடிய டி பன்னீர்செல்வம் அண்ணா வீடு. நம்ம அஹ், ஆண்டனா பன்னீர்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க வீட்டில் ரொம்ப அழகாக பாருங்கள், செட்டியாரும் செட்டியார் அம்மாவும் பலசர கடை வச்சுருக்காங்க. அடுத்தது மீனாட்சி கல்யாணத்தில் குண்டோதரன் வந்து உணவு சாப்பிட்ட அந்த பொம்மைகள் இருக்குது. குபேரன் நவநிதிகளோடு இருக்கக்கூடிய இந்த காட்சி. மேலே பெருமாள். அப்படியே இங்கே வந்தால் பாருங்கள், என்ன பிரம்மாண்டம் பாருங்கள். அப்பா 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 அம்சமாக இருக்குங்க. பாருங்கள், எங்கள் வீட்டு மருமகள் குத்து விளக்குலேயே அம்பாளை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நந்தினி மோகனமுருகன் பேர் அவங்க பேர். நல்ல எழுத்தாளர். பாருங்கள், அழகாக வந்து அம்பாளை வடிவமைச்சிருக்காங்க குத்து விளக்குலேயே. இங்கே பாருங்கள், வெள்ளி விளக்கு எரிகிறது. கார்த்திகை பெண்கள், காமதேனு, மீனாட்சி, மரப்பாச்சி பொம்மையெல்லாம் இருக்குது பாருங்க. ஆஹா, இங்கே பாருங்க, ராமர் பட்டாபிஷேகம், தசாவதார காட்சிகள்.
கார்த்திகை தசாவதாரம்,
அற்புதம் அற்புதம்.
எட்டு லட்சுமி,
அஷ்டலக்ஷ்மிகள் பாருங்க. அப்பா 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 அப்பா. அப்படியே மேலே போனீங்கன்னா ஐயப்பன், ஆ, அர்த்தநாரீஸ்வரர் பாருங்க.
ம் ஞானப்பழம் கேட்குறது அந்த அவர் பேர் பாட்டி ஞானப்பழம் கேட்குறது சுடாப்பழம்.
ஓ, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு பழமுதிர் சோலையில் அவ்வை பாட்டிக்கிட்ட முருகர் ஆடின விளையாட்டு
ஆமாம், இங்கே வந்து விளைய திருவிளையாடல், முருகர் நாரதர்,
திருவிளையாடல். ஓ, மேலே பாருங்க லிங்கோத்பவர். அப்பப்பா. ஆ, மேலே பாருங்க குருவாயூரப்பன்.
சாரதாம்பாள் மகன்.
இங்கே பாருங்க அம்சமான நம்ம கண்ணன் ராதை. வைத்தீஸ்வரன் கோயிலில் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வாங்கின ஒரு திருமேனி இன்னமும் அந்த புதுமை கலையாமல் அப்படியே பத்திரமா எங்கள் அண்ணி வச்சிட்ருக்காங்க. இந்த படங்கள் பாருங்கள் ஒரே சைஸில். ஆ, இது எங்கேங்க ஆர்டர் கொடுத்தது?
திருச்சி.
திருச்சியில் சொல்லி ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
திருச்சி மலைக்கோட்டைக்கு பக்கத்தில் செய்கிறவங்க இருக்கிறாங்க.
அழகாக இருக்குங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாரதே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சுகந்த குந்தலாம்பிகா சமேத ஸ்ரீ கைலாசநாத சுவாமிகள் சரணம் சரணம். பத்மாவதி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் திருவடிகளே சரணம் சரணம். இந்த வீட்டில் எப்பயும் லக்ஷ்மிகரம் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும்னு சொல்லி நாம் எல்லாரும் வாழ்த்துவோங்க. வணக்கம். திருநாவுக்கரசு, தலைவர், தேசிய சிந்தனை பேரவை.